இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆனோட கிரியேட்டின். இது வந்து நம்மளோட மசில் ஸ்ட்ரென்த்தனுக்கு, மசில் கெய்னிங்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இது பிகினர் எடுக்கிறாங்க, ஜிம்முக்கு போகிறாங்கன்னா தாராளமாக கிரியேட்டின் லோட் பண்ணுறது பெஸ்ட் சாய்ஸ் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா நம்மளோட மசில் ஸ்ட்ரென்த்தும் ஷோல்டர் ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் பண்ணும். நம்மளோட பின்னாடி வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து பிளட் லாக். பிளட் லாக்ங்கிறது ப்ரீ ஒர்க் அவுட். ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ப்ரீ ஒர்க் அவுட் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் பிளட் லாக் தாராளமாக போகலாம். ஆனால் அதோட ரெக்கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்கூப் தான். ஆஃப் ஸ்கூப்பே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யூஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இன்டோட ப்ரீ ஒர்க் அவுட். இதுவும் வந்து ப்ரீ ஒர்க் அவுட் தான், ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறது. இது பிஎஸ்எனோட நோ எக்ஸ்ப்ளோர்டு. ப்ரீ ஒர்க் அவுட்லேயே பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து நினைக்கிறோம் ரொம்ப ஸ்ட்ராங் சூப்பராக ஃபெமிலியராக இருக்க ஒரு பிராண்ட்னா இது வந்து பிஎஸ்எனோட நோ எக்ஸ்ப்ளோர்ட். ரொம்பவே நல்லாயிருக்கும். மசில் ஸ்ட்ரென்தனிங் நல்லாயிருக்கும். பட் நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து கிராஜுவலாக அப்படியே வச்சிருக்கும். நம்ம பாடியில் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வந்து சூப்பராக இருக்கும், மெயின்டைன் பண்ணும். எந்த ஒரு டைனஸ் எதுவுமே இருக்காது, சூப்பராக இருக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து நாய்ஸோட கிரியேட்டின். கிரியேட்டின் வந்து உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்தனிங்காக கிடைக்கிறது. மெக்னீஷியம், சிங்க் ப்ளஸ் மெக்னீஷியம் நம்மளோட போன் ஸ்ட்ரென்தனுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் ஆகும் நம்மளுக்கு. இது வந்து ஃபிஷ் ஆயில். ஃபிஷ் ஆயிலுங்கிறது ஒரு மல்டி பர்பஸ் தான் நம்மளுக்கு, மல்டி விட்டமின் மாதிரி தான். பட் நம்மளோட stress, blood pressure, heart health, brain நல்லா தூக்கம் வரும், ஸ்கின் டோனிங் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு, ஸ்கின் டோனிங் சேஞ்ச் பண்ணி விடும். இது வந்து கப்பியோட ஸ்லாஜித். இது ஸ்லாஜித் அஸ்வகந்தா எல்லாமே சேர்ந்து வரும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு டெஸ்ட் பூஸ்டர் மாதிரி இது இருக்கும்.
அடுத்து என்ன ப்ராடக்ட்னா இதெல்லாம் முடிஞ்சுச்சு. இது
இது வந்து ஹெர்குலிஸோட
இருங்க, கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க. ரெடி.
BCWA muscle recovery plus protein அப்சர்வேஷனுக்காக நம்ம எடுக்கலாம். அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து ஜீரோ சுகர்லேயும் வருதுண்ணே. ஜீரோ சுகரில் வருதுனாக்கா இப்போ இந்த இன்க்ரெடிபிள் ஐஸ் எல்லாம் வந்து ஜீரோ சுகர் தான் உங்களுக்கு இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டோட்டல் சுகர் வந்து ஜீரோ தான் உங்களுக்கு இதில் உங்களுக்கு. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஜீரோ தான் வரும். மற்ற ப்ராடக்ட்ல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராம்ஸ் 2 கிராம்ஸ் வந்து உங்களுக்கு இதாகும். இதுலேயும் ஜீரோ தான் வரும் அடட் சுகர் உங்களுக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபுல்லாக ஃப்ளேவரில் வர சுகர் வந்து கொஞ்சம் இதில் ஆட் ஆகும் இதில் உங்களுக்கு.
இல்லை சாக்லேட்டு, வெண்ணிலா அந்த மாதிரி டைப் வருமா?
அதனால் ஃப்ளேவர்ஸ் மிக்சிங்கில் தானே வரும் உங்களுக்கு. நம்மளுக்கு ஃப்ளேவர்ஸுங்கிறது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக உங்களுக்கு வெண்ணிலா பிடிக்கலாம், எனக்கு சாக்லேட் பிடிக்கலாம், இன்னொருத்தர் ஸ்ட்ராபெரி குக்கீஸ் பிடிக்கலாம். அவங்களோட எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணுறது.
என்ன ஏஜ் கேட்டகரி ஆஃப் பீப்புள் இங்க வரலாம்? இங்க பாருங்க, இங்க பாருங்க.
18 above தானே.
இருங்க இருங்க.
18 above தாராளமாக ஜிம் பண்ணால் நம்ம பண்ணலாம்.
18 above. 18 above up to என்ன ஏஜ் வரையும் வராங்க உங்களுக்கு?
18 above அப் டு இப்போதைக்கு 55ல கூட வந்து நம்மள்ட்ட பண்ணிட்டு இருக்காங்க. 55 60ல கூட ட்ரைனர்ஸ் வந்து இருக்காங்க. ஒரு ஜிம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே கொஞ்சம் இருக்காங்க.
இப்போ இந்த கராத்தே பண்றவங்க, யோகா பண்றவங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்?
கராத்தே பண்ணுற ஸ்ட்ரென்த்தனிங்க்கு வே ப்ரோட்டீன்ஸ் எடுக்கலாம். வே ப்ரோட்டீன் எடுக்கலாம். ப்ரீ ஒர்க் அவுட் வந்து அவங்களோட ஸ்டாமினாக்கு எடுக்கலாம்.
பாக்கெட்ஸ் ஐட்டம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லேப்ரடாரோட மசில் மாஸ் கெய்னர். இது வந்து எடுக்கிறப்ப நம்ம வெயிட் கம்மியாக இருக்கோம்னாக்கா இது எடுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து வெயிட் கெய்னிங்க்கு வந்து சப்போர்ட் நல்லா பண்ணும். ஆனால் இது எடுத்தால் மட்டும் சப்போர்ட் பண்ணாது. இது எடுக்கிறப்ப வந்து நம்ம கலோரிஸ் வந்து ஒரு 2000 கலோரிஸ் வரைக்கும் நம்ம டெய்லி ஆட் பண்ணணும். அதுக்கான சைட் லோடிங் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எடுக்கணும். அது எடுக்கிறப்ப தான் இதோட ஃபங்க்ஷனபிள் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபிட்னஸை பொறுத்தளவுக்கு நம்மளோட சப்ளிமெண்ட்ஸுங்கிறது ஒரு சப்போர்ட் மட்டும் தான் ஒழிய not a result. ரிசல்ட்டுங்கிறது வந்து நம்ம ஒர்க் அவுட்டு, நம்ம டயட்டு தான். இது வந்து நம்மளை வந்து கரெக்டாக வந்து கொண்டு போகும்.
அடிஷ்னல் ஃபிட்னஸ்.
அடிஷ்னல் ஃபிட்னஸ்க்கு நம்ம கொண்டு போவோம். இது வந்து ஸ்டெட்ஃபாஸ்டோட ஐசோலேட் வே. இது வந்து 60 சர்விங் வரும் உங்களுக்கு. 0 சுகரில் வரும். ப்ளஸ் வந்து 25 கிராம்ஸ் ப்ரோட்டீன் வரும். இது வந்து ஆட்டமோட வெயிட் கெய்னரு, 4 kg. இது வெயிட் கெய்னிங்காக இது யூஸ் பண்ணலாம். இது வந்து ஆட்டமோட வே ப்ரோட்டீன். இது வந்து 1.8 kgs வரும். இந்த ஆனோட சீரியஸ் மாஸ் 5 kg வரும். இது இல்லை
பொதுவாக புரோட்டீன் எந்த அளவுக்கு இருக்குண்ணா உடம்பு?
ப்ரோட்டீன் வந்து நம்மளுக்கு ஒரு நாளைக்கு வந்து நம்ம பாடியில் வந்து 1:2 ரேஷியோ வந்து நம்ம வந்து இப்போ 80 கிலோ இருந்தோம்னா 1:2னாக்கா நம்மளுக்கு ஒரு 96 கிராம்ஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம லோட் பண்ணணும். இப்போ 80 kg இருந்தாக்கா, அதாவது பிகினர்ஸ். இதே நீங்கள் வந்து நல்லா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா 160 கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து லோட் பண்ணலாம். ஒருத்தர் வந்து ப்ரோட்டீன் வந்து ஒரு நாளைக்கு நம்ம கன்சியூம் பண்ணலாம். வாங்க நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. 100% ஜென்யூனாக கிடைக்கும். 100% ப்ரைஸ் கேரண்டியாக லோவஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம பண்ணி தருவோம். வித் ஜென்யூனோட எல்லா ப்ராடக்ட்டுமே ஜென்யூனாக கிடைக்கும். 100% ஜென்யூனாக கிடைக்கும். நம்ம ப்ராடக்ட் ஜென்யூன் மட்டும்தான் நம்மளோட க்ரோத்துக்கு காரணம். வணக்கம், ஸ்ரீ குரு சப்ளிமெண்ட்ஸின் இனிய பண்டிகை தின நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து லோட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட கோல் என்ன, ஃபர்ஸ்ட் வெயிட் கெய்னிங்கா இல்லை மசில் பில்டிங்கா இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டு எடுக்கலாம். நம்ம ரெகுலராக ஃபஸ்ட்டு ஒரு 2 months 3 months ஜிம்முக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறது வந்து பெஸ்ட்டு. நம்ம எடுத்தோடனே வந்து லோட், நான் இன்னைக்கு தான் ஜிம்முக்கு போகிறேன் இன்னைக்கே சப்ளிமெண்ட் எடுக்கிறேன்னா அது வந்து ராங் தான். நம்ம பாடியை கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு நம்ம ஃப்ரீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் லோட் பண்ணுறது வந்து பெஸ்ட்.
இப்போ ஒரே ஒரு மாசத்துல ரிசல்ட் வர்ற மாதிரி என்ன ப்ராடக்ட்?
இல்லைண்ணே, இதில் பொறுத்தளவுக்கு வந்து ஒரு மாதம் ரிசல்ட் எல்லாம் வந்து ரொம்ப கம்மி தானே. நம்மளோட நல்ல ஒரு வெயிட் லாஸ் பண்ணணும்னா 1 மந்த்துக்கு வந்து 2 kg தான் நீங்கள் லாஸ் பண்ணணும். அதே மாதிரி வெயிட் கெய்னிங்க்கு வந்து ஒரு 2 kgலேருந்து 3 kg gain பண்ணுறது தான் வந்து ஒரு நல்ல நம்ம பாடி வந்து குட் ஹெல்த்தாக வச்சிருக்கோம். அது மாதிரி தான் போகணுமே ஒழிய நம்ம ஒரே டைமில் வெயிட் ஏற்றிட்டு ஒரே டைமில் வெயிட் ஏற்றுறது வந்து பின்னாடி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் ஆரம்பிக்கும்.
இப்போ ஜென்ரலா வந்து ஒருத்தர் ஒர்க் அவுட் பண்றாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு மசில்ஸ் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஃபுட்டு சம்மந்தப்பட்டது இருக்கா?
இப்போ மசில் பிடிச்சின்னா மசில் கிராம்ப் ஆயிருக்கும். அதுக்கு வந்து பொட்டாசியம் குளோரைடு வந்து நம்ம லோட் பண்ணணும். அதுக்கான வந்து சில வெஜிடபிள்ஸ் அது மாதிரிலாம் இருக்குது. அப்படின்னா பொட்டாசியம் வந்து தனியாகவே வந்து விற்கிது, பவுடர் ஸ்டேஷனில் இருக்குது, அது வாங்கி சாப்பிடலாம் இதாகும். இல்லை சால்ட்டு நம்ம எடுத்தால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் வந்து இதாகும் அந்த டைமில்.
இங்க வந்து உங்களுக்கு ரெகுலரா வர கஸ்டமர் பல வருஷங்களா உங்களோட டச்சில் இருக்காங்களா? இங்க பார்த்து
கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்கண்ணே. நம்மள்கிட்ட வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே நம்மளோட லாங் ஜேர்னி பண்ணுறதான். ஏன்னா நம்ம வந்து யாரையுமே வந்து அதிகமாக வந்து நான் இது வரைக்கும் நான் அந்த ஜிம்மில் வந்து எந்த ஒரு கடைக்கும் நான் ஜிம்முக்கும் எங்கேயுமே மார்க்கெட்டிங் போனது கிடையாது. எல்லா கஸ்டமருமே இங்கே போ உனக்கு நல்லா இருக்கும், சப்ளிமெண்ட்ஸ் ஜென்யூனான சப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கும்னு நம்பி அனுப்புறவங்க தான் நம்மளை. ரெக்கமெண்டடில் வந்த பிஸ்னஸ் க்ரோத் மட்டும்தான் என்னது. பட் நான் எங்கேயுமே போய் இது வரைக்கும் எந்த ஜிம்மும் போய் நான் மார்க்கெட்டிங் பண்ணது கிடையாது. யார்கிட்டையும் நான் அதிகமாக வந்து ப்ரொமோஷன் பண்ணி வித்ததும் கிடையாது. என்னை நம்பி வரவங்களுக்கு நான் நம்பிக்கையா இருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கையா கொடுக்குறேன். அந்த நம்பிக்கையை வந்து கஸ்டமர்ஸ் வந்து என் மேலே வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை விட தான் இன்னைக்கு வரைக்கும் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் பிஸ்னஸ்.
உங்க கடையில பொறுத்தவரை என்ன ப்ராடக்ட் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்?
நம்ம பொறுத்தளவுக்கு ஆணு, அதே மாதிரி ஜிப்பான், சிந்தாசிக்ஸு, இது எல்லாமே வந்து நல்ல மூவ்மெண்ட் தான். மசில் டெக்கோட நைட்ரோடெக்கு எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நம்மள்ட்ட ஃபாஸ்ட் மூவிங் தான்.
இப்போ நம்ம கடையோட பேர், எத்தனை பிரான்ச் இருக்கு, எந்த டைம்ல எந்த டைம் வரையும் ஓப்பன் ஆயிருக்கு சொல்லுங்க.
நம்மளோட கடை நேம் வந்து ஸ்ரீ குரு சப்ளிமெண்ட்ஸு. நம்மளோட கடை டைமிங் வந்து 10 to 9, morning 10 to 9, Sunday மட்டும் 10 to 7.
Door delivery Chennai ஃபுல்லாக கொடுக்குறீங்களா?
சென்னை ஃபுல்லாக நம்மளால் டோர் டெலிவரிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். நம்ம போர்ட்டல் புக் பண்ணலாம், பட் சர்வீஸ் பண்ணலாம் எல்லாருக்குமே. சென்னையில் நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பை கொரியர் அந்த மாதிரிலாம் கூட பண்ணுவீங்க?
பை கொரியர் எல்லாமே நம்ம பண்ணுறோம். கொரியர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே பண்ணுறோம். வித் எல்லாமே 100% GST பில்லோட வித் ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.